கும்பகோணத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் ரயில் நிலையத்தில் உள்ள ஆர்எம்எஸ் ரயில்வே அஞ்சல் நிலையத்தை மூடாதே, ஆர்எம்எஸ் அலுவலகம் தஞ்சாவூர் ஆர்எம்எஸ் அலுவலகத்துடன் இணைக்கப்படுவதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் ரயில் நிலையத்தில் ஆர்எம்எஸ் மாலை ஆறு மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை பொதுமக்கள் அனுப்பும் ஸ்பீடு ரிஜிஸ்டர் பார்சல் தபால்கள் சேவைகளை நிறுத்தக்கூடாது. பகலிலே வேலை பார்க்கும் அனைத்து தொழிலாளர்கள், அரசு அலுவலர்கள், விவசாயிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் மாலையில் ஆர்எம்எஸ் அலுவலகம் மூலம் பயன்படுத்தி வந்த சேவைகளை மூடக்கூடாது. ரயில் நிலையத்தில் ஆர்எம்எஸ் அலுவலகம் தஞ்சாவூர் ஆர்எம்எஸ் அலுவலகத்துடன் இணைக்கப்படுவதால் அனைத்து வகை தபால்களும் கும்பகோணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு தாமதமாக கிடைக்கும். எனவே மத்திய அரசு ரயில் நிலையத்தில் உள்ள ஆர்எம்எஸ் ரயில்வே அஞ்சல் நிலையத்தை மூடாதே என வலியுறுத்தி இந்திய கூட்டணி சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் ரயில் நிலையத்தில் உள்ள ஆர்எம்எஸ் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாவட்ட தலைவர் லோகநாதன், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சின்னைய பாண்டியன், வழக்கறிஞர் சங்க தலைவர் விவேகானந்தன், திராவிட கழக மாவட்ட தலைவர் நிம்மதி, விடுதலை சிறுத்தை கட்சி அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்க பேரவை பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, ஏஐடியூசி மாவட்ட தலைவர் தில்லைவனம், ஓய்வூதியர் சங்க வட்ட செயலாளர் பக்கிரிசாமி, ஓய்வூதியர் கூட்டமைப்பு பொறுப்பாளர் ராஜகோபாலன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.